ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஸ்கூல் லீவு, சனிக்கிழமை. அதனால் நல்லா தூங்கி எழுந்திரிச்சி பொறுமையாக தான் சமைக்க போனோம். பயிறு கஞ்சி தான் வைக்க போகிறேன். மாவு எதுவுமே இல்லை, இனிமேல் தான் அரைக்கணும். ஒரு கிளாஸ் பச்சை பயிறு, ஒரு கிளாஸ் இட்லி அரிசி, தேவையான அளவு பூண்டு, உப்பு, நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். ஒரு அஞ்சாறு விசில் விட்டிங்கன்னா நல்லா குழைய வெந்துடும். நிறைய தேங்காய் துருவல் போட்டு இறக்கி சுட சுட குடிக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஹெல்த்தியானதுமே கூட டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இதே மாதிரி கருப்பு உளுந்து கஞ்சியுமே ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் எங்கள் வீட்டில் இந்த கஞ்சி இருக்கும். தொட்டுக்க மிச்சரோ இல்லை துவையல் எது வேணாலும் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்கூல் லீவு தானேப்பா, எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்கன்னாங்க பசங்க. சரி வாங்க மீன் மார்க்கெட்டை சுற்றி காட்டுறேன்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் மீன் மார்க்கெட்டை சுற்றி பார்க்கலான்னு வாங்கன்னு கூப்பிட்டு போயிட்டு, பெரியவன் மீன் மார்க்கெட்டை பார்த்ததில்ல. அப்போ போகிற வழியில் அந்த கூவம் நதி வந்து இதுதான் ஒரு பீச்சுன்னு காமிச்சாங்க. அப்படியா இதில் குளிக்கலாமான்னு பசங்க கேட்டுகிட்டே வந்துட்டு ஒரே காமெடியாக இருந்தது. அப்படியே மார்க்கெட் போயிட்டு என்னென்ன மீன் வாங்கணும்னு பாருங்கள். இது சங்கு கறி, இது சாப்பிடுவாங்க. ஆனால் பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்குது. இது எப்படி சாப்பிடுவாங்களோன்னு எனக்கு தெரியல. ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. நிறைய மீன் இருந்து நாங்கள் அந்த பெரிய சைஸ் எறா வாங்கினேன். ஒரு கிலோ முந்நூறுரூவா, நல்லா பெரிய சைஸாக இருந்தது. அயில மீன் ஒரு கிலோ நூற்றம்பது ரூபான்னு ஒரு கிலோ அயில அயில நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்புறம் வெலை மீன் வாங்கியிருந்தோம். அப்புறம் வெளியே வந்தால் இந்த போகும்போதே இந்த பிபியை பார்த்துட்டாளுங்க, ஆளுக்கு ஒன்று வாங்கி ஊதிட்டு இருந்தாங்க. அப்படி வெளியே வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான கடைங்கள் இருக்குங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை போனீங்கன்னா இன்னும் இதோட டபுள் மடங்கு இருக்கும். எவ்வளோ கடைங்க இருக்குது பாருங்கள். மீன் வாங்கினீங்கன்னா கூடவே தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, புதினா, கீரை, மீன் வெட்டுற கத்தி, அருவான்னு எல்லாமே இருக்கும். அப்புறம் பழங்கள், காய்கறி இந்த ரோடு ஃபுல்லாக இருக்கும். இதில் பாதி தான் இருக்குது இன்றைக்கி. நாளைக்கு போனீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கும். தக்காளி, வெங்காயம் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி போனீங்கன்னா நீங்கள் காய்கறி, பழங்கள், மீன் எல்லாமே மொத்தமாக வாங்கிட்டு வந்துடலாம். இது வந்து வானகரம் மீன் மார்க்கெட் தான். எவ்வளோ கடைங்க இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி கொஞ்சம் கம்மி தான். ஞாயிற்றுக்கிழமை போய் பாருங்கள், அவ்வளோ கூட்டமாக இருக்கும், ரஷ்ஷாக இருக்கும். அதனால் சனிக்கிழமை போகும்போது கொஞ்சம் நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். நான் கொஞ்சம் தக்காளி, வெங்காயம், அப்புறம் குழந்தைங்களுக்கு வீட்டில் இருக்காங்க இல்லையா, அதனால் பழம் வாங்கி போட்டால் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. கொஞ்சம் ஆரஞ்சு, திராட்சை பழம், கொய்யா பழம் இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். போக வர போக வர எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க பசங்க. அதனால் கொய்யாக்காய் நல்லா பெருசு பெருசாக நல்லா இருக்குது. ஆனால் ஒரு கிலோ நூறுரூபா, கொஞ்சம் ரேட்டு தான் ஜாஸ்தியாக இருந்தது. நாட்டு கொய்யா கிடையாது இது, வேறு ஏதோ பேர் சொன்னாங்க. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. வாங்கிட்டு வந்து பழத்தை மீனெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு கிர திராட்சை இந்த மாதிரி கழுவி வச்சுட்டேன்னா போக வர போக வர ஒன்று ரெண்டாக எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இப்போ அயில தான் செய்ய போகிறேன். ஏற்கனவே கொஞ்சம் பழைய சாம்பார் இருந்தது, அதனால் சூடு ஒரு மணி ஆயிடுச்சு வேறையா. அதனால் மீன் குழம்புலாம் இப்போ வைக்க முடியாது, டைம் ஆயிடுச்சு. அயில மீனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். அயில ரொம்ப ஈஸிங்க க்ளீன் பண்ணுறது. பெருசாக அந்த செதில்லாம் ரொம்ப இருக்காது. லைட்டாக சுரண்டி எடுத்துகிட்டு இந்த சைடெல்லாம் நம்ம கத்திரி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு தலை பக்கத்தில் நீட்டாக கட் பண்ணி உள்ளே இருக்க அந்த குடல்லாம் எடுத்து போட்டால் வேலை முடிஞ்சிச்சு. நடுவில் ரெண்டு மூணு கீரல் போட்டு நம்ம மீன் வறுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். அயில கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நிறைய பேர் பிடிக்காது, ஆனால் அவ்வளோ டேஸ்ட் நல்லாவே இருக்குங்க. அயில ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு பீஸ் வந்து ஹோட்டல்லலாம் குறைஞ்சது நூறுரூவா சொல்லுவாங்க. ஒரு கிலோ மீனே நூற்றம்பது ரூபா தான். அதனால் நம்மளே வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி சுத்தமாக வீட்டிலையே சமைச்சி சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவு ஹோட்டலில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிடுங்க. தயிர், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி மீனில் தடவி நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம தோசைக்கல்லில் போட்டு எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்தால் சூப்பரான அயலை மீன் பொரியல் ரெடி ஆகிடும். ஒரு மூணு மீன் எடுத்து நான் இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். தண்ணியெல்லாம் ஊற்றாமல் இந்த ஸ்டீமில் இட்லி வேக வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வேக வச்சு எடுத்துகிட்டு இந்த முள்ளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் அதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, சீரகம் பொரியட்டுன்னு இந்த வெங்காயத்தை கொட்டி நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கட்டும்னு இதில் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி நல்லா பொடி பொடி மாஸ் மாதிரி நல்லா கிண்டி எடுத்துகிட்டு இந்த மீனையும் சேர்த்து நல்லா கொத்தி விட்டுருங்க. நல்லா கொத்து பரோட்டா கொத்துற மாதிரி மீன் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இறக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக மிளகுத்தூள் அரைச்சி போட்டு கொஞ்சம் கைப்பிடி அளவு தேங்காயும் சேர்த்துருக்கேன். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். மீன் முள் குத்தும் நிறைய பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்களே சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுறா போட்டு செய்வோம் இல்லையா, அது மாதிரி நம்ம எல்லா மீன்லையுமே செய்யலாம். அதில் வஞ்சர மீன் அதெல்லாம் இன்னுமே ஈஸியாக இருக்கும் நமக்கு செய்கிறதுக்கு. கொஞ்சம் தயிர் குழம்பு வைக்கிறதுக்கு தயிரை எடுத்திருக்கேன். நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுட்டு தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் அரைச்சி இதில் ஊற்றிட்டு ஒரு கொதி வரட்டும்னு தாளித்து கொட்டினா நமக்கு தயிர் குழம்பு ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். மீன் வறுவலுக்கும் ரசம் இந்த மாதிரி தயிர் குழம்புக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். தயிர் குழம்பு மீனுக்கு வச்சு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். நாங்கள் வச்சு சாப்பிடுவோம் தயிரோட. அதுதான் நம்ம தாளித்து இந்த மாதிரி தண்ணியாக மோர் மாதிரி கடையும் போது நல்லாவே இருக்கும். சூடான சாதம் எல்லாருக்கும் லீவுன்றதுனால எல்லோரும் ஒன்றா சேர்ந்து உட்காந்து சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு குட்டியாக ஒரு தூக்கத்தையும் போட்டாச்சுங்க. உங்களோட லீவ் நாட்கள் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.